Su-57 மூலம் தங்கத்தை தாக்கியதாக ரஷ்யா உண்மையிலேயே நம்பியது. இறுதியாக இது அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட F-35க்கு எதிராக அடுக்கி வைக்கக்கூடிய ஐந்தாவது தலைமுறை போர் விமானத்தை கொண்டிருக்கும். Su-57 ரஷ்யாவை முன்னெப்போதையும் விட அதிக வான்வழி வலிமையை வெளிப்படுத்த அனுமதிக்க வேண்டும். ஆனால் மிக முக்கியமாக அது வாங்குபவர்களை ஈர்க்கப் போகிறது. அவற்றில் பல F-35 ஐ வாங்க முடியாத அல்லது வாங்காத ஒவ்வொரு நாடும் Su-57 மீது தங்கள் கைகளைப் பெற ரஷ்யாவின் கதவை தட்டும். இவை எதுவுமே நடக்கவில்லை. ஏன்? ரஷ்யாவின் Su-57 ரக விமானம் முற்றிலும் தோல்வியடைந்துள்ளது. யாரும் அவற்றை விரும்பவில்லை. அதற்கு ஏராளமான காரணங்கள் உள்ளன. உக்ரைன் போரால் நாட்டின் கருவூலம் வடிகட்டப்பட்டு வரும் நிலையில் இந்த போர் விமானங்களின் எண்ணிக்கையில் Su-57 மீது ரஷ்யாவின் அதிக நம்பிக்கை காட்டப்படுகிறது. ஸ்லாஷ் கியர் படி ரஷ்யா அதன் கையிருப்பில் மொத்தம் 44 Su-57 களை கொண்டுள்ளது. 2027ஆம் ஆண்டின் இறுதிக்குள் 76 ஐ உருவாக்க திட்டமிட்டுள்ளது. நிச்சயமாக ரஷ்யா இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உக்ரைனில் பயன்படுத்த விரும்பும் என்று ஒருவர் இயல்பாகவே கருதலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக உக்ரைனின் விமானப்படை சோவியத் சகாப்த போர் விமானங்கள் மற்றும் F-16 போன்ற சில மேற்கத்திய நான்காம் தலைமுறை ஜெட் விமானங்களாலானது. Su-57 Ukraine மீது வானத்தில் ஆதிக்கம் செலுத்த முடியும். ஆயினும் கூட ரஷ்யா உக்ரைனில் ஜெட் விமானத்தை பயன்படுத்தவில்லை. ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்றுதான் Su-57 Ukraine போரில் அதிகாரப்பூர்வமாக இணைந்தது என்று இராணுவ ஆய்வாளர் வெஸ் ஓடோனல் கூறுகிறார். அப்படியிருந்தும் ஜெட் விமானம் உக்ரைனுக்கு எந்தவொரு கடுமையான சேதத்தையும் ஏற்படுத்துவதை விட ஒரு புதிய ஏவுகணையை சோதிக்க வாய்ப்புள்ளது. எனவே ரஷ்யாவின் ஜெட் விமானங்களின் கையிருப்பு உக்ரைனுக்கு அல்ல, ஆனால் ரஷ்யா அதை விரும்பியது. நாடு பல Su-57 களை உருவாக்கியுள்ளது. அது முடிந்தால் இன்னும் அதிகமாக கட்டியிருக்கும், ஏனென்றால் அவற்றை மற்ற நாடுகளுக்கு விற்க விரும்புகிறது. Su-57 என்ன ஒரு பணம் சூழல்பவராக இருப்பதாக உறுதியளித்தது. ஒவ்வொரு Su-57க்கும் சுமார் $50 மில்லியன் மதிப்பிடப்பட்ட அலகு செலவு இருப்பதாக இராணுவ ஆப்பிரிக்கா கூறுகிறது. இது ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை பொறுத்தவரை மிகவும் குறைவு. இருப்பினும் அந்த அலகு செலவு ரஷ்யா ஒரு Su-57 ஐ உருவாக்க எவ்வளவு செலவிடுகிறதா அல்லது ஒன்றுக்கு எவ்வளவு கட்டணம் வசூலிக்க முயற்சிக்கிறதா என்பது தெளிவாக தெரியவில்லை. பிந்தையது என்று வைத்துக்கொண்டால் இந்த ஜெட் விமானங்களின் தற்போதைய ரஷ்ய கையிருப்பின் மதிப்பு $2.2 பில்லியன் ஆகும். இது உற்பத்தி செலவை கழித்தது.
இது மாற்றத்தின் ஒரு அழகான பெரிய பகுதி. 3.5 ஆண்டுகளாக அதன் வளங்களை வடிகட்டிய ஒரு போரில் ரஷ்யாவுக்கு உதவுவதற்கு இது நீண்ட தூரம் செல்லக்கூடும். ஆனால் ரஷ்யாவுக்கு ஒரு பிரச்சினை உள்ளது. இது பல ஆண்டுகளாக Su-57 ஐ சந்தைப்படுத்தி வருகிறது, உலகெங்கிலும் உள்ள இராணுவ நாடுகளிடமிருந்து ஆர்வத்தை ஈர்க்கும் நம்பிக்கையில். என்ன நடக்க வேண்டும் என்றால், இந்தியா மற்றும் சீனா போன்றவை மோப்பம் பிடித்து வந்து அவர்கள் பார்த்ததைக் கண்டு ஈர்க்கப்பட்டு உடனடியாக உத்தரவுகளை வழங்குவார்கள். இந்த ஆரம்ப வெற்றியால் உற்சாகமடைந்த ரஷ்யா பின்னர் சிறிய நாடுகளுக்கு விற்கத் தொடங்கும். இந்திய மற்றும் சீன விற்பனையை எஸ்யூகோய் வாயின்சிமட்டியவில் அந்த நாடுகளுக்கு தேவையான ஒரு ஜெட் விமானம் என்பதற்கான ஆதாரமாக பயன்படுத்தும். அதற்கு பதிலாக ரஷ்யா ஒரு பெரிய மொத்தத்தை பெற முடிந்தது. ஒரு வாடிக்கையாளர். ஒன்று மட்டும், அந்த வாடிக்கையாளர் ரஷ்யா ஈர்க்கும் என்று நம்பிய கனமான ஹிட்டர்களில் ஒருவர் அல்ல. இது அல்ஜீரியா தான். இது இன்று வரை Su-57 ஐ வாங்கப் போவதை உறுதிப்படுத்திய ஒரே நாடாக உள்ளது. அதுபோன்ற மே மாதத்தில் டைம்ஸ் ஏரோஸ்பேஸ் அல்ஜீரியா பிப்ரவரி 12 அன்று அதன் Su-57 வாங்குவதை உறுதிப்படுத்தியதாக கூறியது. 2025இன் பிற்பகுதியில் அதன் முதல் Su-5 பெறும் நோக்கத்துடன். இடைக்காலத்தில் நாட்டின் விமானிகள் ரஷ்யாவில் பயிற்சி பெறுவார்கள். அவர்கள் ஜெட் விமானத்தை பறக்க முடியும் என்பதை உறுதி செய்வார்கள். ஜூன் 2022 இல் நாடு ஓய்வு பெற்ற மிக்-25 ஃபாக்ஸ்பேட்களுக்கு பதிலாக 14 வரை வாங்கக்கூடும் என்றாலும், அல்ஜீரியா எத்தனை ஜெட் விமானங்களை ஆர்டர் செய்துள்ளது என்பதை உறுதிப்படுத்தவில்லை. இருப்பினும், இந்த வாங்குதலை விவரிப்பதற்கு முன் ஒரு மறுப்பின் சிறிய பகுதியை கவனியுங்கள். ஏனென்றால் ஆகஸ்ட் 31 அன்று தி யூரேஷியன் டைம்ஸ் அல்ஜீரியாவின் Su-57 order அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை என்று கூறியது. அது நடந்தாலும் அல்ஜீரியா முன்கூட்டியே ஆர்டர் செய்ததாக கூறப்படும் 14 ஜெட் விமானங்களையும் வாங்காது. அதற்கு பதிலாக 6 வாங்கும், மேலும் 8 பிற்காலத்தில் வாங்குவதற்கான விருப்பம் உள்ளது என்று கடையின் கூறுகிறது. உடனடியாக அது சில சிவப்புக் கொடிகளை எழுப்புகிறது. Su-57 Russia மக்கள் நினைப்பதைப் போல ஆச்சரியமாக இருந்தால், அல்ஜீரியா அவற்றில் பலவற்றை வாங்க பிட் சாம்பிங் செய்திருக்கும். வாங்குவதற்கான விருப்பத்தை வைத்திருக்க விரும்புகிறது என்ற உண்மை, மேலும் வாங்குவதற்கு முன்பு Su-57 ஐ அதன் வேகத்தில் வைக்க விரும்புகிறது என்பதை குறிக்கிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், Su-57 செய்ய முடியும் என்று ரஷ்யா கூறுவது மற்றும் அது உண்மையில் என்ன செய்ய முடியும் என்று அது நம்பவில்லை.
Su-57 நிலைமை குறித்த செப்டம்பர் 2 அறிக்கையில், அல்ஜீரியா உண்மையில் Su-57 வாங்கியதை உறுதிப்படுத்தும் அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் எதுவும் இல்லை என்றும் நியூஸ்கை கூறியது. அல்ஜீரியா Su-57களின் புதிய கடற்படையை பெறுவதாக கூறப்படும் உண்மையை விளம்பரப்படுத்த கிட்டத்தட்ட எதுவும் செய்யவில்லை என்பதும் சுவாரஸ்யமானது என்று அவுட்லெட் கூறுகிறது. அது மற்றொரு சிவப்புக் கொடி. அதை பற்றி யோசி. அல்ஜீரியாவைப் போல ஒப்பீட்டளவில் சிறிய இராணுவத்தைக் கொண்ட ஒரு நாடு இயல்பாகவே அதிகாரத்தை முன்னிறுத்துவதற்கு தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்ய விரும்பும். ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களின் கடற்படையின் வருகை அதைச் செய்ய அனுமதிக்கும். குறிப்பாக ஆப்பிரிக்காவில் அத்தகைய ஜெட் விமானங்கள் சரியாக பொதுவானவை அல்ல. அல்ஜீரியா கூரைகளிலிருந்து இந்த வாங்குதல் பற்றி கூச்சலிட வேண்டும், ஏனெனில் அதன் சாத்தியமான எதிரிகள் பலரிடம் இல்லாத ஒரு ஆயுதம் உள்ளது என்று அர்த்தம். அதற்கு பதிலாக முழு விவகாரத்தையும் பற்றி மிகவும் அமைதியாக உள்ளது. Su-57 கான முதல் வாடிக்கையாளராக இருப்பது கிட்டத்தட்ட சங்கடமாக உள்ளது. அல்ஜீரியா Su-57 இன் வேறு எந்த சாத்தியமான வாங்குபவருடனும் எச்சரிக்கையாக இருப்பதற்கான காரணங்கள் விரைவில் தீர்க்கப்படும். அதற்கு முன்பு அமெரிக்காவை ஒப்பிடுவதும் மதிப்பு. F-35க்கு Su-57 வரை திறன்களின் அடிப்படையில் அல்ல, ஆனால் உற்பத்தி மற்றும் விற்பனையின் அடிப்படையில். அதிகாரப்பூர்வ F-35 வலைத்தளத்தின்படி அமெரிக்காவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் அமெரிக்காவைத் தவிர 19 நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது கிரகத்தில் மிகவும் பரவலாக வாங்கப்பட்ட போர் விமானங்களில் ஒன்றாகும். இந்த பரந்த தத்தெடுப்பு F-35 இன் வளர்ச்சியுடன் பல நாடுகளை உள்ளடக்கிய ஒரு கூட்டுத் திட்டமாக இருக்கலாம். ஆனால் F-35 மற்றும் Su-57 இடையே மற்ற நாடுகளின் வட்டி இடைவெளி எவ்வளவு பரந்தது என்பது இன்னும் சுவாரஸ்யமாக உள்ளது. 2025 ஆம் ஆண்டு நிலவரப்படி F-35 இன் உற்பத்தியாளர்கள் 1230க்கும் மேற்பட்ட விமானங்களை அதை பயன்படுத்தும் 20 நாடுகளுக்கு வழங்கப்பட்டது. இதன் விளைவாக F-35 விமானங்கள் உலகெங்கிலும் உள்ள 50 இராணுவ தளங்களில் நிறுத்தப்பட்டன. ஜெட் விமானத்திற்கு கிட்டத்தட்ட 3100 சான்றளிக்கப்பட்ட F-35 விமானிகள் மற்றும் 19,100க்கும் மேற்பட்ட பராமரிப்பு தொழில்நுட்ப வல்லுநர்கள் உள்ளனர். உலகின் F-35 விமானங்கள் 1 மில்லியனுக்கும் அதிகமான விமான மணிநேரங்களை பதிவு செய்கின்றன. இவை ரஷ்யா அதன் Su-57 உடன் அடைய நம்பும் மிகப்பெரிய எண்ணிக்கையாகும். ஆனால் அது இல்லை. இங்கே வெளிப்படையான எச்சரிக்கை என்னவென்றால், F-35 Su-57 ஐ விட நீண்ட காலமாக உள்ளது. அமெரிக்க ஜெட் விமானத்தின் முதல் பதிப்பு F-35B 2015 இல் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒரு வருடம் கழித்து F-35A மற்றும் பிப்ரவரி 2019 இல் F-35C சேவையில் நுழைந்தது. ஆரம்ப 2015 அறிமுகத்தை ஒரு தொடக்க புள்ளியாக பயன்படுத்துவது வழங்கப்பட்ட 123 ஜெட் விமானங்களின் அடிப்படையில் அமெரிக்காவில் விற்கப்பட்ட அல்லது பயன்படுத்தப்பட்ட 1230 ஜெட் விமானங்களின் விகிதத்தை வழங்குகிறது. இதற்கு மாறாக Su-57 Russia 2025 இல் மட்டுமே ஜெட் விமானத்தை அறிமுகப்படுத்தியது என்று நினைக்க தூண்டுதலாக இருக்கலாம், ஏனெனில் அது அதன் முதல் விற்பனையை செய்தது. இருப்பினும் Su-57 2020இல் அறிமுகப்படுத்தப்பட்டது, அதாவது அல்ஜீரியாவுக்கு 6 ஜெட் விமானங்களின் ஒற்றை விற்பனை. தாயடி மற்ற 8 விருப்பமானவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆண்டுக்கு ஒன்றுக்கு மேல் விகிதத்தை வழங்குகிறது. இன்று வரை தயாரிக்கப்பட்ட அனைத்து Su-57 விமானங்களும் கணக்கிடப்பட்டாலும் மொத்தம் 44 விமானங்கள் ஆண்டுக்கு 8.8 என்ற விகிதத்திற்கு சமம். அமெரிக்க ஜெட் விமானம் நீண்ட காலமாக இருந்திருக்கலாம், ஆனால் உற்பத்தி மற்றும் விற்பனையை ஆண்டுக்கு உடைப்பது ரஷ்ய ஜெட் விமானத்தை விட கிட்டத்தட்ட 14 மடங்கு பிரபலமானது என்பதை காட்டுகிறது. இது அதன் முக்கிய போட்டியாக இருக்க வேண்டும். இங்கே தேவையில் ஒரு தெளிவான இடைவெளி உள்ளது. இது ஒரு சுவாரஸ்யமான உண்மையால் இன்னும் மோசமாக்கப்பட்டுள்ளது. அல்ஜீரியா Su-57 இன் முதல் ரஷ்யா அல்லாத பயனராக இருக்கக்கூடாது. அது இந்தியாவாக இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் Su-57 இன் வளர்ச்சி ரஷ்யா மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான ஒரு கூட்டுத் திட்டமாக இருந்தது, ஏனெனில் இரு நாடுகளும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தில் தங்கள் கைகளை பெற விரும்பின. போர் விமானங்களுடனான அதன் கடந்தகால அனுபவத்திற்கு ரஷ்யா பெரும்பாலான உற்பத்தி தசையை வழங்கியது. அதே நேரத்தில் இந்தியா வடிவமைப்பிற்கு பணம் மற்றும் வணிக நம்பகத்தன்மை உணர்வை வழங்கியது என்று தி நேஷனல் இன்ட்ரெஸ்ட் 2021இல் கூறியது. இந்தியாவும் ரஷ்யாவும் ஏப்ரல் 2018 வரை இணைந்து செயல்பட்டன. அப்போதுதான் இந்தியா திட்டத்திலிருந்து வெளியேற அதிர்ச்சியூட்டும் முடிவை எடுத்தது. இந்திய விமானப்படை அதிகாரிகளின் கூற்றுப்படி Su-57 மிகவும் விலை உயர்ந்தது, மோசமாக வடிவமைக்கப்பட்டது மற்றும் பழைய மற்றும் நம்ப முடியாத இயந்திரங்களால் இயக்கப்பட்டது என்று தி நேஷனல் இன்ட்ரெஸ்ட் கூறுகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், Su-57 Russia சொன்னது போல் இருக்கப் போவதில்லை என்பதற்கான பல அறிகுறிகளை இந்தியா எடுத்துள்ளது. இன்னும் சில ஆர்வம் இருந்தது.
மீதமுள்ள வளர்ச்சிச் செலவுகளை மட்டும் ஏற்க வேண்டியிருந்தாலும் இந்தியாவுக்கு Su-57 விரைவுகளை விற்க முடியும் என்று ரஷ்யா தெளிவாக உணர்ந்தது. 2025 வாக்கில் ரஷ்யா ஒரு விற்பனையை செய்யும் விளிம்பில் இருப்பதாக தோன்றியது. இது அல்ஜீரியாவுக்கு செய்த விற்பனையை விட Su-57 இன் சந்தைப்படுத்தலுக்கு மிகவும் முக்கியமானது என்பதை நிரூபிக்கும். F-35க்கு முன்னதாக இந்தியா Su-57 ஐ தேர்ந்தெடுத்தது. ஆகஸ்ட் மாதம் தி நேஷனல் இன்ட்ரெஸ்ட் கூறியது. ஒப்பீட்டளவில் மிதமான பாதுகாப்பு பட்ஜெட்டை கருத்தில் கொண்டு அமெரிக்க ஜெட் விமானத்தை பற்றி இந்தியா ஒருபோதும் தீவிரமாக இருந்ததில்லை என்று கூறியது. மலிவான Su-57 ரக விமானம் இந்தியாவுக்கு சிறந்த தேர்வாக இருந்தது. குறைந்தபட்சம் அது அப்படித்தான் தோன்றியது. ரஷ்யா ஒரு புதிய Su-57 வாடிக்கையாளரை தரையிறக்கியதாக நம்பியதால் வந்த மகிழ்ச்சி விரைவாக மறைந்துவிட்டது. ஆகஸ்ட் நடுப்பகுதியில் இந்தியாவின் கொள்முதல் காற்றில் உள்ளது என்ற செய்தியை கொண்டு வந்தது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி யுனைடெட் 24 மீடியா Su-57 விமானங்களை முற்றிலுமாக புறக்கணிக்க முடிவு செய்ததாகவும், அதற்கு பதிலாக பிரான்சில் தயாரிக்கப்பட்ட ரஃபேல் எம் விமானங்களை வாங்குவதன் மூலம் தனது விமானப்படைக்கு வலுவூட்ட முடிவு செய்ததாகவும் செய்தி வெளியிட்டது. F-21 அல்லது கிரீபென்களை வாங்குவது குறித்து இந்தியா பரிசீலித்து வருவதாக வதந்திகள் இருப்பதாகவும், அந்த ஜெட் விமானங்களில் ஏதேனும் ஒன்றுக்கு செலவழிக்கப்பட்ட பணம் ரஷ்யாவுக்கு செல்லாது என்றும் யுனைடெட் 26 கூறியது. செப்டம்பர் 1 அன்று பாதுகாப்பு ஆசியா ஒரு முரண்பட்ட ஆனால் குறைவான கண்டனத்திற்குரிய அறிக்கையை வழங்கியது. Su-57 விமானங்களை வாங்குவது பற்றி இந்தியா இன்னும் யோசித்து வருவதாக அது பரிந்துரைத்தது. ஆனால் அதற்கு சில நிபந்தனைகள் இருந்தன. அந்த நிபந்தனைகளில் முக்கியமானது என்னவென்றால், ரஷ்யா அதன் முழு ரேட்டார் அமைப்பு உட்பட பல முக்கிய கூறுகளை இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கூறுகளுடன் மாற்ற வேண்டும். மீண்டும் நம்பிக்கை பிரச்சினைகள் தங்களை முன்வைக்கின்றன. ரஷ்யா பயன்படுத்திய கூறுகளை நம்பவில்லை என்று இந்தியா இங்கு கூறுகிறது. மிக மோசமான கூறு குற்றவாளி எண் 036 பைல்கா ரேடார் அமைப்பு ரஷ்யா Su-77 இல் கட்டியெழுப்பியுள்ளது. இந்திய பாதுகாப்பு வட்டாரங்களின்படி முதன்மை சர்ச்சை Su-57 இ இன் என் 6 பைல்கா ASA ரேடாரை சுற்றி வருகிறது. இது காலியம் ஆர்சனைடு GaAs தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்டது. மேலும் இந்தியாவின் பார்வையில் அடுத்த தலைமுறை ரேடார் அமைப்புகளில் எதிர்பார்க்கப்படும் கண்டறிதல் வரம்பு, சக்தி செயல்திறன் மற்றும் மின்னணு போர் பின்னடைவை பூர்த்தி செய்ய தவறிவிட்டது என்று பாதுகாப்பு ஆசியா கூறுகிறது.
நீண்ட கதை. சுருக்கமாக, Su-75 அதன் தற்போதைய நிலையில் இந்தியா தேடுவது அல்ல. இந்தியா இதை 2018ஆம் ஆண்டிலேயே அறிந்திருந்தது. அதனால்தான் அது இணை வளர்ச்சியிலிருந்து விலகியது. ரஷ்யா மலிவு விலையில் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கியதாக கூறும் அதே வேளையில், அதற்கு பதிலாக ஏற்கனவே உள்ள ஜெட் விமானங்களை விட ஒரு மேம்படுத்தல் இல்லாத ஒன்றை விற்க முயற்சிக்கிறது மற்றும் நிச்சயமாக F-35 இன் தரத்திற்கு ஏற்றதாக இல்லை. இவை அனைத்தும் ஏன் யாரும் Su-57 ஐ விரும்பவில்லை என்பதற்கு வழிவகுக்கிறது. Su-57 இன் இயல்பு நிலை ரேடாரை பயன்படுத்த இந்தியா மறுத்ததன் மூலம் வெளிப்படுத்தப்பட்ட முதல் காரணம், ரஷ்யாவின் ஜெட் விமானம் வாங்குதல்களை ஈர்ப்பதற்கு பல தோல்விகளை கொண்டுள்ளது. நியூசஸ்கை இந்த மூன்று தோல்விகளை எடுத்துக்காட்டுகிறது. ஜெட் விமானத்தின் திருட்டுத்தனமான திறன்களில் தொடங்குகிறது. ஐந்தாம் தலைமுறை போராளிக்கு திருட்டுத்தனம் முக்கியமானது. மேலும் இது F-35I அதன் நான்காவது தலைமுறை உறவினர்களை விட உயர்ந்ததாக மாற்றும் ஒரு முக்கிய அம்சமாகும். நல்ல திருட்டுத்தனமான அமைப்புகள் போர் விமானங்களை இலக்குகளில் பதுங்க அனுமதிக்கின்றன, ஏனெனில் அந்த ஜெட் விமானங்கள் சிறிய ரேடார் கையொப்பங்களை கொண்டுள்ளன. குறிப்பாக இது ஜெட்டின் ரேடார் குறுக்குவெட்டு அல்லது R.CS ஆகும். இது எவ்வளவு திருட்டுத்தனமானது என்பதை தீர்மானிக்கிறது. F-35 இன் RCS சிறியது, வெறும் 0.0015 சதுர மீட்டர். இது தோராயமாக ஒரு கோல்ஃப் பந்தின் அளவு. அதாவது ஒரு ரேடார் அமைப்பு வானத்தில் ஒரு பெரிய போர் விமானத்தை கண்டறிவதற்கு பதிலாக கோல்ஃப் பந்து அளவிலான ஒரு பொருளை பார்க்கிறது. Su-57 இன் RCS ஒப்பிடுகையில் 0.1 முதல் 0.5 சதுர மீட்டர் வரை உள்ளது. சிறந்தது. அதாவது ரஷ்யாவின் ஜெட் ஒரு F-35 ஐ விட 100 மடங்கு RCS உள்ளது. இது ஒரு பெரிய அச்சுறுத்தல் காற்றில் பறக்கிறது என்பதை மிகவும் தெளிவாக ஆக்குகிறது. Su-57க்கு வேறு சிக்கல்கள் உள்ளன. போர் பயன்பாட்டிற்கு வரும்போது நியூசஸ்கை கூறுகிறது, Su-57 ஒப்பீட்டளவில் பாதுகாப்பான தூரத்திலிருந்து குரூஸ் ஏவுகணைகளுடன் எதிரிகளை ஷெல் வீசுவதை நோக்கியுள்ளது. ரஷ்யா உக்ரைனில் ஜெட் விமானத்தை பயன்படுத்தியது. அது உண்மையில் அதை பயன்படுத்திய சில முறை. ஆனால் ஒரு போர் சூழ்நிலையில் Su-7 நல்லது என்றால் அது ஏன் உள்ளது? நான்காம் தலைமுறை போராளிகள் தூரத்திலிருந்து ஷெல் வீசியும் திறன் கொண்டவர்கள். Su-57 எதிரி கோடுகளுக்கு பின்னால் ஆழமாக ஊடுருவ முடியாது மற்றும் எதிரி விமானங்களை அழிப்பதில் நல்லதல்ல என்று நியூசஸ்கை கூறுகிறது.
ரஷ்யாவின் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட பிரச்சினைகளும் உள்ளன. முக்கிய கூறுகள் இல்லாமல் உற்பத்தி மாதிரிகள் வாடிக்கையாளரை சென்றடைந்த பல வழக்குகள் உள்ளன. 2024 ஆம் ஆண்டின் இறுதியில் தடைகள் பற்றாக்குறை காரணமாக 101 SN அமைப்பு இல்லாமல் பல குற்றவாளிகள் வழங்கப்பட்டனர் என்று நியூஸ்கை கூறுகிறது. எனவே ரஷ்யாவுக்கு வழங்கப்படும் Su-57 விமானங்கள் கூட போதுமானதாக இல்லை. வேறு எந்த நாடும் ஏன் அவற்றை வாங்க வேண்டும்? தேசிய பாதுகாப்பு இதழ் செப்டம்பர் 2 அன்று Su-57 ஐ பூமியின் மிக மோசமான திருட்டுத்தனமான போர் விமானம் என்று பெயரிட்டது. மேலும் வாதிடுவது கடினம். Su-57 இன் RCS ஒரு F-35 ஐ விட 1000 மடங்கு பெரியதாக இருக்கலாம் என்று அது கூறுகிறது. இது திருட்டுத்தனமான எந்தவொரு கூற்றுக்களையும் முற்றிலும் பொய்யாக்கும் அளவுக்கு மிகப்பெரியது. Su-57 என்பது நான்காம் தலைமுறை போர் விமானம் ஆகும். இது மோசமாக செயல்படுத்தப்பட்ட ஐந்தாம் தலைமுறை சந்தைப்படுத்தல் திட்டத்தில் மூடப்பட்டிருக்கும். ஆனால் இந்த எதிர்பார்த்த திறன்களின் பற்றாக்குறை நாடுகளை ஜெட் விமானத்தை வாங்குவதை தடுக்கும் ஒரே விஷயம் அல்ல. பொருளாதாரத் தடைகளும் சில பெரிய பிரச்சினைகளை ஏற்படுத்தியுள்ளன. இது கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு முன்பு தெளிவாகத் தெரிந்தது. மேற்கத்திய பொருளாதாரத் தடைகள் Su-57களின் எதிர்கால உற்பத்தியை கடுமையான ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளன என்று பிசினஸ் இன்சைடர் தெரிவித்தது. இது ஃப்ரான்டெலிஜென்ஸ் இன்சைட் என்ற திறந்த மூல ஆராய்ச்சிக் குழுவை மேற்கோள் காட்டியது. இது ஜெட் விமானத்தை உருவாக்கத் தேவையான முக்கிய கூறுகளை ரஷ்யா சட்டப்பூர்வமாக வாங்குவது இனி சாத்தியமில்லை என்பதை வெளிப்படுத்தியது. குறிப்பிடப்படாத ஆவணங்களை மேற்கோள் காட்டி பாதிக்கப்பட்ட கூறுகளில் WA36 அட்டெனுவேட்டர் மற்றும் PLR 7612 மற்றும் EAPS 3 1150 மின்சாரம் ஆகியவை அடங்கும். அவை Su-57 இல் பயன்படுத்தப்படும் ஜெர்மன் தயாரிக்கப்பட்ட ரேடார் சாதனத்தின் ஒரு பகுதியாகும் என்று பிசினஸ் இன்சைடர் தெரிவித்துள்ளது. வெளிப்படையாக இந்த சிக்கல் உற்பத்தி தாமதங்களை உருவாக்குகிறது. ரஷ்யா அதன் தோல்வியுற்ற ஐந்தாம் தலைமுறை போருக்கு வாடிக்கையாளர்களை கொண்டிருந்தது என்று கருதினால், அந்த வாடிக்கையாளர்களின் ஆர்டர்களை எந்த வகையான ஒழுக்கமான வேகத்திலும் நிறைவேற்ற முடியாது, ஏனெனில் அது தேவையான கூறுகளை சட்டப்பூர்வமாக ஆதாரமாக பெற முடியாது. நிச்சயமாக அது இடைத்தரகர்கள் மற்றும் பின்சந்து சேனல்கள் மூலம் அவற்றை வாங்கலாம். ஆனால் அதற்கு நேரம் எடுக்கும், மேலும் கூறுகள் மொத்தமாக வரிசைப்படுத்தப்படாமல் போகலாம். எனவே ரஷ்யா அதிக Su-57களை விற்க முடியாது, ஏனெனில் அவற்றை உருவாக்க முடியாது. எவ்வாறாயினும் இந்த தடைகள் சிக்கல்கள் ரஷ்யாவின் ஒரே வாடிக்கையாளரான அல்ஜீரியா ஏன் அதன் வாங்குதலை பற்றி அதிகம் கூறவில்லை என்பதை விளக்கவும் ஓரளவு செல்கின்றன.
அல்ஜீரியாவின் நிலைப்பாட்டை கவனியுங்கள். 14 Su-57களை வாங்குவதாக அறிவிப்பது அவை வராமல் இருக்க மட்டுமே. அதற்குப் பிறகு பல ஆண்டுகளாக ரஷ்யா சாக்குப்போக்குகளை உருவாக்க முடியும் மற்றும் அது வழங்க முடியாத வாக்குறுதிகளை வழங்க முடியும். இதற்கிடையில் சாத்தியமான எதிரிகள் மற்ற நாடுகளிலிருந்து ஜெட் விமானங்களை வாங்கக்கூடும். அதே நேரத்தில் அல்ஜீரியா தொடர்ந்து காத்திருக்கிறது. அந்த நேரத்தில் Su-57 ஐ மட்டுமே நம்புவதற்கான முடிவு ஆழமாக புத்திசாலித்தனமாக தோன்றும். இந்தியாவும் அதே வழியில் உணர்கிறது. அதனால்தான் ரஷ்யா ஒரு Su-57 ஐ வாங்குவதை கருத்தில் கொள்வதற்கு முன்பு ரேடார் அளவிலான வளையங்கள் வழியாக குதிக்க வைக்கும்போது மற்ற விருப்பங்களை ஆராய்ந்து வருகிறது. Su-57 ஐ டிக் செய்யும் 60%க்கும் அதிகமான சென்சார்கள், தொகுதிகள் மற்றும் மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் அணுகலை ரஷ்யா இழந்துவிட்டது என்று நியூஸ்ஸ்கை கூறுகிறது. நம்பகத்தன்மை இங்கே முக்கிய பிரச்சனை. ரஷ்யா இப்போது சில Su-57களை விற்க முடிந்தாலும் அது பல இருக்காது, மேலும் விரைவில் வராது. ரஷ்யாவும் ஒரு பாறைக்கும் கடினமான இடத்திற்கும் இடையில் சிக்கிக் கொள்கிறது. அது அதன் வரையறுக்கப்பட்ட கையிருப்பின் பெரும் பகுதியை விற்கிறதா? அதாவது அது Su-57 ஐ பயன்படுத்த முடியாது, அல்லது அது தன்னிடம் இருப்பதை பிடித்து மேலும் மேலும் நேரம் கடந்து செல்ல அனுமதிக்கிறதா? அதன் ஜெட் செயல்பாட்டில் குறைவான கவர்ச்சிகரமான வாய்ப்பாக அமைகிறது. இரண்டும் ரஷ்யாவுக்கு ஒரு நல்ல தேர்வு அல்ல. இதில் வேறு பல சிக்கல்களைச் சேர்க்கவும். Su-57 உண்மையில் போரில் நிரூபிக்கப்படவில்லை. உக்ரைன் மீது ஒரு சில பயணங்கள் மற்றும் பாதுகாப்பான தூரத்தில் உள்ள விமான தளங்களிலிருந்து ஏவுகணைகளை ஏவுவது ஜெட் என்ன செய்ய முடியும் மற்றும் செய்ய முடியாது என்பதை காட்டவில்லை. ரஷ்யா ஏற்கனவே ஜெட் விமானத்தை உருவாக்க முடியும் என்று நம்ப முடியாது. எனவே அழுத்தத்தின் கீழ் ஜெட் எவ்வாறு செயல்படும் என்பது பற்றிய நம்பகத்தன்மை கவலைகள் ஏற்கனவே உலோகத்தால் மூடப்பட்ட ஒரு Su-57 சவப்பெட்டியில் மற்றொரு ஆணி ஆகும். ஜூன் 2024இல் ரஷ்யாவில் பலர் Su-57 ஐயும் கருதுவதாக தேசிய ஆர்வம் குறிப்பிட்டது போருக்கு மதிப்புமிக்கது. அதன் விலைக்குறி காரணமாக அல்ல, ஆனால் ரஷ்யா போரின் போது ஆர்வத்துடன் பயன்படுத்தத் தொடங்கினால் உக்ரைன் ஒரு Su-57 உச்சந்தலையில் உரிமை கோரும் ஒரு நல்ல வாய்ப்பு இருப்பதை ரஷ்யா அறிந்திருப்பதால். உக்ரைனிடம் Su-57 ஐ இழப்பது ரஷ்யாவுக்கு பயங்கரமாக இருக்கும். இது ஒரு சந்தேகத்தின் நிழல் இல்லாமல் ரஷ்யாவின் சாத்தியமான வாடிக்கையாளர்களுக்கு தேவைப்படும் அளவுக்கு ஜெட் நல்லதல்ல என்பதை காட்டும். ரஷ்யா செய்யக்கூடிய எந்தவொரு விற்பனையும் நழுவக்கூடும். எனவே ரஷ்யாவின் சாத்தியமான வாடிக்கையாளர்களுக்கு அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க உக்ரைனை அனுமதிப்பதை விட போர் திறன்கள் பற்றிய கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் விட்டுவிடுவது நல்லது.
ரஷ்யாவால் எதுவும் செய்ய முடியாது என்ற மற்றொரு பிரச்சனையும் உள்ளது. ரஷ்யா அதன் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துடன் இப்போது எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை சரிசெய்ய ஒரு மந்திரக்கோலை அசைக்க முடிந்தாலும், அதன் இரண்டு பெரிய வாடிக்கையாளர்களான சீனா மற்றும் இந்தியாவுக்கு இன்னும் எதையும் விற்க முடியாது. ஏன்? இருவரும் வேலை செய்கிறார்கள் அல்லது ஏற்கனவே தங்கள் சொந்த ஐந்தாம் தலைமுறை போராளிகளை உருவாக்கியுள்ளனர். சீனா தனது J-35A ஐ நவம்பர் 2024 அறிமுகப்படுத்தியது. அதே நேரத்தில் இந்தியா தனது மேம்பட்ட நடுத்தர போர் விமானத்தில் கடுமையாக உழைத்து வருகிறது. ஜூன் மாதத்தில் ஜெட் விமானத்தை 2029 இல் பறக்க வைக்கும் இலக்குடன் ஏலங்களை திறந்தது. சீனாவோ அல்லது இந்தியாவோ Su-57களை வாங்க வாய்ப்பில்லை. அவை இரண்டும் தங்களை உருவாக்கிய விருப்பங்களைக் கொண்டிருக்கும். ரஷ்யாவால் உருவாக்கப்பட்ட நம்ப முடியாத ஐந்தாவது தலைமுறை ஜெட் விமானத்தை விட தங்கள் தேவைகளுக்கு மிகவும் சிறப்பாக பொருந்தும். இவை அனைத்தும் Su-57 ஆரம்பத்திலிருந்தே தோல்வியடைந்தது என்று அர்த்தம். ஏவுதலில் விபத்துக்குள்ளான ஒரு ஜெட் விமானம் இப்போது ரஷ்யா அதன் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பதற்கான ஆதாரத்தை விட சற்று அதிகமாக செயல்படுகிறது. Su-57 இன் கதை அடிப்படையில் ரஷ்யா இனி அது கட்டமைக்கும் தயாரிப்புகளை வாங்க அதன் கூட்டாளிகளை நம்ப முடியாது என்பதாகும். மற்றவர்களை நம்ப முடியாது என்று பேஸ் யூகையில் ரஷ்யா உக்ரைன் போரின் போது அதை ஆதரித்த ஒரு சில ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினர்களில் ஒருவரின் துரோகத்தை எதிர்கொள்கிறது. ஹங்கேரி ரஷ்யாவுக்கு முதுகு காட்டியுள்ளது. இது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தொலைபேசி அழைப்புக்கு நன்றி. எங்கள் வீடியோவில் மேலும் கண்டுபிடிக்கவும் ரஷ்யாவின் சமீபத்திய இராணுவ உபகரணங்கள் துயரங்களை உள்ளடக்கிய கூடுதல் வீடியோக்களுக்கு இராணுவ நிகழ்ச்சிக்கு குழு சேர நினைவில் கொள்ளுங்கள்.